வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் ஒரு நாயையும் பொதி சுமக்கும் கழுதையும் வளர்த்து வந்தார். பண்ணையார் வீட்டில் தான் அந்த நாயும் கழுதையும் வளர்கிறது. இந்த நாய் எப்பொழுதுமே அந்த பண்ணையாரிடம் பாசமாக இருக்கின்றது. அவர் வரும்பொழுதெல்லாம் வாலை ஆட்டிக்கொண்டு அவர் முகத்தை நக்கி அவர் மடியில் படுத்து உருளும். இதை பார்த்த கழுதை, பொதி சுமக்கும் கழுதை, என்னடா இவ்வளவு பாசமா இருக்கு, அந்த நாய்க்கு மட்டும் ஸ்பெஷலாக கவனிக்கிறாரு, ஸ்பெஷலாக சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு, அந்த நாய்க்கு எல்லா வகை உணவுகளும் கிடைக்குது, நமக்கு அது மாதிரி கிடைக்க மாட்டது என்று அந்த கழுதை பொறாமைப்பட்டது. இதை புரிந்து கொண்ட நாய், நண்பா, என்னை போல் உன்னை கவனிப்பார் என்று எதிர்பார்க்காதே, நான் வேறு நீ வேறு, நீ என்னை போல் அவரிடம் போய் மடியில் படுக்க வேண்டும், முகத்தை கொஞ்ச வேண்டும் என்று நினைத்து விடாதே என்று கழுதையிடம் கூறியது. ஆனால் கழுதை கேட்காமல் ஒரு நாள் பண்ணையார் நல்ல வெள்ளை வேஷ்டி உடுத்தி வீட்டில் அமர்ந்து புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை பொதி சுமக்கும் கழுதை ஓடி போய் அவர் மடியில் படுத்து உருள்கிறது, அவர் முகத்தை நக்குகிறது, என்ன ஒயிட் சட்டையில் அப்படியே அழுக்காய் விடுது. இதை கண்ட அந்த முதலாளி பெரிய கப்பை எடுத்து அந்த கழுதையை அடிக்கிறாரு. கழுதை அடிச்சோடனே அது விரண்டு ஓடி காட்டுக்குள் ஓடி விடுகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வோம் என்றால், அதாவது மற்றவர்களுக்கு கிடைக்கும் சலுகை நமக்கு கிடைக்க வேண்டும், அதே மாதிரி நாமும் வாழ வேண்டும் என்று அந்த சலுகைகளை கண்டு பொறாமை கொள்ளக்கூடாது. அப்படி பொறாமை கொண்டால் நமக்கு அழிவுதான் ஏற்படும் என்பதுதான் இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.